நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா அய்யம்பாளையம் அருகில் இருக்கோம். பஸ்ஸு செல்லும் சாலையிலேருந்து கரெக்டாக ஒரு 700 மீட்ரு தொலைவில் மண்பாதை தான் நமக்கு. தாராளமாக வண்டி செல்லக்கூடிய பாதை. இது பொதுவான பாதை. நமக்கு வந்து இங்கே வந்து ஒரு 5.5 ஏக்கர் தென்னந்தோப்பு ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்குது. நம்மளோட யூடியூப் சேனல் முதல் முதல்ல பார்க்குறவங்க நம்மளோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இப்போ இடத்தோட ஃபுல் டீட்டெயில் நம்ம பார்க்க போகிறோம். நமக்கு வந்து ஒரு 5.5 ஏக்கர் தோப்பு வந்திருக்கு, தென்னந்தோப்பு. இதில் 500 தென்னை மரம் வெட்டில் காய் வெட்டிக்கிருக்காங்க. ஒரு 120 தென்னங்கன்று இப்போ இளங்கன்று இடையில வச்சுருக்காங்க. இதில் 2 போர் இருக்குது. இதில் ஒரு போர் தான் இப்போ நம்ம பார்க்குறது. இதில் 2 போர் இருக்குது. மரம் எல்லாமே 20லேருந்து 25 வருஷத்து மரங்கள். உங்களுக்கு ஒவ்வொரு மரத்துலேயும் காய் எப்படி காய்ச்சிருக்குன்றதை நான் உங்களுக்கு தனித்தனியாகவே காட்டுறேன். இப்போ உங்களுக்கு தெரியுது, ஒவ்வொரு மரத்தையும் நான் தனியாக இண்டிவிஜுவலாக காட்டிக்கிருக்கேன். இதில் இந்த போர்லேருந்து வர்ற தண்ணியை வந்து ஒரு சின்ன ஒரு குட்டை மாட்டம் ரெடி பண்ணியிருக்காங்க. அதில் விட்டு தான் தண்ணி எடுக்கிறாங்க. இப்போ கேணி பார்த்தீங்கன்னா சுற்றிலும் நல்ல ரவுண்டு கேணியாக கட்டடம் கட்டியிருக்காங்க. தண்ணி இதில் பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்ல தண்ணி மேலே தான் நமக்கு இருக்குது. நல்ல நிலத்தடி நீர் இருக்க பகுதி தான். அருகில் டேம் இருக்குது. டேமுக்கு அருகில் தான் இப்போ நம்ம இந்த தோட்டம் பார்த்துக்கிருக்கோம். எப்பொழுதுமே வற்றாத கேணி தான்.
நம்ம ரெண்டு சூப்பர் மரம்.
இதில் நமக்கு வந்து ஒரு செட் ஒரு ரூம் இருக்குது.
அண்ணே
ஆளுங்க இங்கே தான் விவசாயம் பண்ணுறவங்க தோட்டத்தை பார்த்துக்கிறதுக்காக ஒரு ரூம் கட்டியிருக்காங்க.
அண்ணே நம்ம தோப்பு.
இதுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க விலை சொல்கிறது ஒரு ஏக்கருக்கு 40 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. விலை வந்து ஃபிக்ஸடு ப்ரைஸ் கிடையாது, நம்ம விலை பேசி குறைச்சிக்கலாம். மேலும் உங்கள் தகவலுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.